பிரதர் ஹலோ ஹபீபி ஷானிக் ஷிக்வாரக். சுற்றி இருக்கிற பிளேஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு பாலைவனம் தான். மையத்தை அடக்கம் பண்ணுற இடமுமே இருக்குது. இது ஒரு இடம் ஜஹரால. ஆக்சுவலாக இந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா சவுதி அரேபியா. எவ்வளோ ஒட்டகம் இருக்குது பாருங்க. நான்லாம் குவைத்துக்கு வந்து இப்போதான் அதிகமாக ஒட்டகத்தையே பார்க்குறேன். ஷோன் சால் ஆஃப் அரபி அப்படின்னு. குவைத் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த பள்ளிவாசலுக்குள்ளே போனாலுமே ஃப்ரீ வாட்டர். இந்த மாதிரி ஒரு
உண்மையாலுமே பாலைவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு வேலை வந்து கஷ்டம்தான். பார்க்கும்போது மலை மாதிரி தெரியுதுல, ஆக்சுவலாக இது வந்து மலை கிடையாது, இது வந்து குப்பை கொட்டி வைக்கிற இடம்.
ஏய் லாசிம் சாலஃப் ஏ ஏ
ويعلم لازم face to face. هذا كذا، هذا مثلا بيت، هذا مثلا كتاب.
ஏ ஏய் hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஆக்சுவலாக எங்கே கிளம்பிட்டேன்னா இன்னைக்கு jummah. ஸோ அதனால் jummah தொழுறதுக்காக போகிறோம். நானும் என்னோட பிரதர். ஹலோ ஹபீபி ஷானிக் ஷிக்வாரக் اليوم وين نروح jummah؟
المقبرة.
மக்பரா. ஸோ ஆக்சுவலாக எங்கே நாங்கள் போகிறோம் அப்படின்னா சால்மி ரோடுன்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து ஆக்சுவலாக ரவு சவுதி ரோடு. அந்த ரோட்டில் இருக்கிற ஒரு பாலைவனத்தில் இருக்கிற பள்ளிவாசல். ஸோ இப்போ நாங்கள் வந்து பள்ளிக்கு தொழுவுறதுக்காக கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம்னா சவுதி ரோடு சொன்னோம் இல்லையா, அது எந்த பள்ளிவாசலுக்காக எதுக்காக இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகிறோம் மீன்ஸ் அப்படின்னா அங்கே தான் வந்து ஜனாசா தொழுகை நடக்கும். அதாவது jummah முடிஞ்ச பிறகு ஜனாசா தொழுகை நடக்கும். ஸோ குவைத்தில் நம்ம ஜனாசா தொழுகை தொழுகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேரு, நமக்கு எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. ஸோ நான் jummah தொழுகிறதுக்கு இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் அந்த பள்ளிவாசல். எனக்கு கடைக்கு பக்கத்துலேயே ஒரு பள்ளிவாசல் இருக்குது. பட் இருந்தாலும் இங்கே எனக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிது அப்படிங்கும் பொழுதுதான் ஸோ இவர் கூட நான் கிளம்பி இவ்வளோ தூரம் போவோம். ஸோ ரோடுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாலைவனம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாலைவனத்தில் வேலை செய்கிறவங்க நிறைய பேர் அங்கே தான் தொழுவ வருவாங்க. அந்த பள்ளிவாசலுமே சூப்பராக இருக்கும். நீங்களே பாருங்கள் ரோடு எப்படி இருக்குன்னு. ஸோ ஆக்சுவலாக அந்த ஒரு இருக்கு பாருங்கள் அந்த பள்ளிவாசல். ஸோ அந்த பள்ளிவாசலுக்கு தான் நம்ம போக போகிறோம். இதை சுற்றி இருக்கிற பிளேஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு பாலைவனம் தான். பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் எப்படி ஒரு இடமா இருக்குன்னு. இங்கே டென்ட்டு போட்டு பாலைவனத்தில் வேலை செய்கிறவங்க அவங்க எல்லாருமே இங்கே தான் ஸ்டே பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பள்ளிவாசல் அப்படின்னா இந்த ஒரு பள்ளிவாசல் தான். ஸோ நிறைய பேரும் இங்கே தான் தொழுவ வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பக்கத்தில் தான் மையத்தை அடக்கம் பண்ணுற இடமுமே இருக்குது. இது ஒரு இடம் ஜஹரால. ஸோ இன்னொன்று வந்து சுலைபிகாத்தில் இருக்குது மெயினான மையத்தை அடக்கம் பண்ணுற இடம். ஸோ இங்கே மையத்தை அடக்கம் பண்ணுறதுனால இங்கேயுமே ஜனாசா தொழுவு நடக்கும். ஸோ அது நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு இருக்கிறனால தான் அங்கேருந்து கிளம்பி இங்கே இருக்கிற ஒரு பள்ளிவாசலுக்கு வரோம். ஆக்சுவலாக இந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா சவுதி அரேபியா. ஸோ நம்ம வந்து இதில் அந்த ரோட்லேயும் பிரிஞ்சு அப்படியே நம்ம உள்ளே போக போகிறோம். இப்போ கார் எவ்வளோ ஸ்லோவாக போகிற மாதிரி தானே உங்களுக்கு தெரியுது. பட் காரோட ஸ்பீட் லிமிட்டை பாருங்கள்.
ஹண்ட்ரட். ஸோ இந்த இங்கே பொறுத்த வரைக்குமே நம்ம பார்க்கும் பொழுது ஸ்லோவாக போகிற மாதிரியான ஒரு ஃபீல் தான். பட் எல்லாருமே ஒன் ஹண்ட்ரடு ஒன் டுவெண்ட்டி இந்த மாதிரி ஸ்பீடில் தான் போயிட்டுருப்பாங்க. இப்போ இங்கே இந்த ஃபுல்லாகவே பார்க்குறீங்க பாருங்கள், ஒட்டகம்லாம் நிற்கிது பாருங்கள். காய்ஸ் காய்ஸ் எங்கே எங்கே ஒட்டகத்தை காணோம்? ஆ இங்கே பாருங்கள், ஒட்டகம்லாம் நிற்கிது பாருங்கள். ஸோ இங்கே ஒட்டகம் மேய்க்கிறவங்க எல்லாருமே இங்கே தான் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் தொழுவ வர பள்ளிவாசல் தான் இது. இது மட்டும் இல்லை, இங்கே இவங்க தான் வருவாங்களான்னு கேட்டால் கிடையாது, நிறைய குவைத்தீஸுமே இங்கே வருவாங்க. ஸோ இன்றைக்கி ஜனாதா இருக்கா என்ன அப்படிங்கிறது தெரியல. நம்ம இப்போ அந்த பள்ளி உள்ள ரோட்டுக்கு நுழைஞ்சிட்டோம். நீங்கள் இங்கே வந்து தொழுவிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே பாருங்கள் ஒட்டகம், எவ்வளோ ஒட்டகம் இருக்குது பாருங்கள். நான்லாம் குவைத்துக்கு வந்து இப்போ தான் அதிகமாக ஒட்டகத்தையே பார்க்குறேன். ஒரு தடவை சவுதி போகும்போது அந்த சவுதி ரோட்டில் பார்த்தது. ஸோ அதுக்கப்புறமா இப்போ தான் இந்த ஒட்டகம் மேய்க்கிறவங்க எல்லாருமே அங்கே கட்ட கட்டமாக சின்ன சின்ன வீடாக தெரியுதா? அது மட்டும் இல்லாமல் இந்த டென்ட் இந்த டென்ட்டு போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இடம் இங்கெல்லாம் தான் ஸ்டே பண்ணியிருப்பாங்க. முன்னாடிலாம் நான் இங்கே வெயில் காலத்தில் வருவேன், அப்போல்லாம் இங்கே ஒட்டகம் இருக்காது. ஸோ இப்போ நான் குளிர் காலத்தில் வரனால திரும்புகிற பக்கம்லாம் ஒட்டகமாக நிற்கிது. ஸோ பார்க்கும்போதே அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து இந்த பெரிய காம்பவுண்ட் போட்ட மாதிரி ஒரு இடம் இருக்குல்ல, ஸோ இதுதான் மையத்தை அடக்கம் பண்ணுற இடம். இது ஃபுல்லாக இங்கெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இன்னும் ஃபுல்லாலாம் பார்க்கல, மையத்தை அடக்கம் பண்ணுறதுலாம் பார்க்கல அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் முன்னாடி முன்னாடி வந்து வந்த வருஷம்னு நினைக்கிறேன், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ ஒரு மையத்துக்கு போனால் எப்படி இருக்கும் குவைத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மையத்தை அடக்கம் பண்ணுற இடம், ஸோ அது எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு விலாகாக போட்டிருப்பேன். பட் இன்னைக்கு ஜனாசா இல்லை, மாஃபி ஜனாசா மாஃபிஸா. ஸோ ஜனாசா இருந்துச்சு அப்படின்னா இந்த இடம்லாம் பயங்கர கூட்டமாக இருக்கும். இங்கெல்லாம் கார் பார்க்கிங்லாம் அவ்வளோ ஃப்ரீயாகவே இருக்காது, செம்ம க்ரௌடாக இருக்கும். ஆக்சுவலாக மையத்தை அடக்கம் பண்ணுற இடத்துக்கு பேர் என்ன அப்படின்னா மக்பரா. இப்போ பள்ளிக்கு வந்துட்டோம். இதுக்கு முன்னாடியே நான் இங்கே வந்திருக்கேன், வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். நிறைய பேர் கேட்குறீங்க how to you speak Arabic, shown all of Arabic அப்படின்னு. அது வந்து ரொம்ப ஈஸி. ஸோ எனக்கு அரபி கற்றுக் கொடுத்தவர் இவர் தான். ஹாதா அல்லம் அரபி
حاضرين.
ஏய் قبل اثنين سنة، لا مو قبل اثنين سنة، ثلاثة سنة، إيه ثلاثة سنوات علم عربي، مو حتى بس علم عربي، حتى كل شيء.
ثلاثة سنة. كتابة.
إيه كتابة. إيه ஆக்சுவலாக எனக்கு எழுதுறதுக்குமே இவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரைனிங் எல்லாமே சொல்லி கொடுத்தது. அது மூ தரீக் மாஃபி தா தா தா. குவைத் பொறுத்த வரைக்கும் நம்ம கார் எப்படி வேணாலும் ஓட்டலாம், பட் பார்க்கிங் பக்காவாக பண்ணிடணும். ஸோ ஏன்னா யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் எல்லாரோடைய மைண்ட் செட்டுமே இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், ஆக்சுவலாக நாங்கள் பார்க்கிங்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷமாக சுற்றிக்கிட்டே இருக்கோம். ரீசன் என்ன அப்படின்னா இந்த மாதிரி பார்க்கிங் கிடைக்காது தான்.
இப்போ நாங்கள் நடு ரோட்டில் போட்டு போகிறோம் காரை. ஏன்னு தெரியுமா? நான் வெளியே போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஆக்சுவலாக காரை பாருங்களேன், நடு ரோட்டில் போட்டிருக்கோமா? இது ஆக்சுவலாக நடு ரோடு கிடையாது. ஏன்னா இப்படி வர கார் இப்படி போயிடும் அப்படிங்கிறதுக்காக இதுவுமே ஒரு பார்க்கிங் தான், பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் அந்த பள்ளிவாசல். நம்ம போவோம். ஸோ போயிட்டு உதவு செஞ்சுட்டு தென் உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. பட் உள்ளே வீடியோலாம் எடுக்கக்கூடாது, நான் தெரியாமல் சும்மா லைட்டாக பள்ளிவாசல் பார்க்குறதுக்காக எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
الله قبل ذلك، وقد كتب الله قبل خلق السماوات والأرض كما قال النبي صلى الله عليه وسلم كتب.
السلام عليكم.
في صلاة اليوم.
اليوم؟
إيه.
هي في صلاة بس ما يبين برا.
ما يبين، بس أنا شوف زحمة أقول لك أكيد لازم الصلاة.
ايه ايه الحمد لله.
الحمد لله.
ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, நாங்கள் வரும்பொழுது இங்கே ஜனாதா தொழுகை இல்லைன்னு நினச்சோம். பட் ஆனால் இவ்வளோ க்ரௌடு வரும்பொழுது எங்களுக்கு ஒரே ஒரு சந்தேகம், ஸோ கண்டிப்பாக ஜனாசா தொழுகை இருக்கும்னு. ஸோ அதே போல் இன்றைக்கி ஜனாசா தொழுகையும் கிடச்சிச்சு, வந்துடலாம். ஸோ இப்போ நாங்கள் தொழுவிட்டு இந்த பள்ளியை விட்டு கிளம்புறோம். இதே இந்த இந்த இடத்துல ஜனாசா தொழுகை இல்லை அப்படின்னா இந்த பார்க்கிங்கே அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். நிறைய பேர்லாம் வரமாட்டாங்க, கொஞ்சம் பேர் தான் வருவாங்க. ஸோ இப்போ எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது பாருங்கள், செம்ம டிராஃபிக். ஆக்சுவலாக ரோடே இல்லை போகிறதுக்கு, சுற்றி சுற்றி தான் போய் ஆகணும் போல். அல்ஹம்துலில்லாஹ் jummah தொழுகையை முடிச்சுட்டு நாங்கள் இப்போ எங்களோட டியூட்டிக்கு போயிட்டுருக்கோம். குவைத் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த பள்ளிவாசலுக்குள்ளே போனாலுமே ஃப்ரீ வாட்டர், இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கும். ஸோ தண்ணி தாகம் அடிக்குதுன்னு நீங்கள் எங்கேயுமே போய் கடைக்கெல்லாம் போனால் எந்த பள்ளிவாசலுக்குள்ளே போனாலும் இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கும். ஸோ இங்கே வந்து ஃப்ரீ. ஸோ எல்லோரும் மைத்தை அடக்கம் பண்ணுறதுக்காக உள்ளே போகிறாங்க பாருங்கள், அதுதான். ஸோ அதே போல் எவ்வளோ பேர் உள்ளே வராங்க பாருங்கள் இப்போ அந்த மையத்தை அடக்கம் பண்ணுறதுக்காக.
أطير.
இந்த ரோடு ஃபுல்லாகவே உள்ளே வெளியே jummah தொழுவிட்டு ஸோ இங்கே வரவங்க எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான். ஆக்சுவலாக இந்த ரோடு ரொம்ப பிடிச்சதே ரீசன் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒட்டகம் பார்க்கலாம். அதே போல் இங்கே பாலைவனத்தில் இருக்கிறவங்க அவங்களோட வீடு, அதாவது அவங்களோட ரூமு, அவங்க தங்கி இருக்கிறது எப்படி, அதை எல்லாத்தையுமே பார்க்க முடியும். அங்கே பாருங்கள், ஒரு ஒரு பெரிய இதில் எவ்வளோ ஒட்டகம் நிற்கிதுன்னு. உண்மையாலுமே பாலைவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு வேலை வந்து கஷ்டம்தான். பட்டு இருந்தாலும் அவங்களுக்கான எல்லா சலுகையும் கிடைக்குமான்னு கேட்டால், இப்போது அவங்க இங்கேருந்து ஏதாச்சும் ஒரு திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும், எக்ஸாம்பிளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கணுன்னாலும் அவங்க வந்து இங்கேருந்து ஒரு ஒரு ஆறு கிலோமீட்டர் தள்ளி தான் வந்தாகணும். ஸோ அவங்களுக்கு இங்கேருந்து கிடைக்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வண்டி இருக்கு இல்லையா? ஸோ இங்கே பாருங்கள்,
இந்த மாதிரி வண்டி வந்து என்ன அப்படின்னா இந்த வண்டிலாம் வந்து பொட்டி கடை. ஸோ இந்த பொட்டி கடைலாம் இங்கே தான் திங்ஸ் விற்கும், அவங்களுக்கான திங்ஸு அது எல்லாத்தையும் அவங்க வாங்கி அன்றாட வேலையை வந்து அவங்க முடிச்சுப்பாங்க. ஸோ பாலைவன வேலை வந்து கொஞ்சம் கடுமை தான். இப்போ குளிர்காலமாக இருக்கிறனால அவங்களுக்கு ஒரு பெருசாக ஒரு இது இருக்காது. அண்ட் then வெயில் காலம் வந்துட்டு அப்படின்னா ரொம்ப ஒரு மோசமான சுச்சுவேஷனாக மாறிடும். ஸோ இங்கே நான் வந்து ஸ்டே பண்ணது பார்த்ததெல்லாம் கிடையாது. இப்படி வரும்பொழுது நான் பார்க்குறது தான், அதை வச்சு நான் சொல்கிறேன். பட்டு மற்றபடி எப்படிங்கிறத வீடியோ பார்க்குற நீங்கள் பாலைவனத்தில் எதுவும் ஒர்க் பண்ணீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நாங்கள் ஜாரா போக போகிறோம். கைஸ் இங்கே பாருங்க, இதான் மலை. பார்க்கும்போது மலை மாதிரி தெரியுதுல, ஆக்சுவலாக இது வந்து மலை கிடையாது, இது வந்து குப்பை கொட்டி வைக்கிற இடம். ஸோ இங்கே தான் இந்த குப்பையை கொட்டி ஒரு மலை மாதிரி கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ இதில் மக்கிறது எல்லாமே மக்கிடும், அது இல்லாமல் அந்த மண் எல்லாமே அப்படியே இருக்கும். ஃபைனலாக இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கே ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்க்கும்பொழுது ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு இதாக இருக்கு பாருங்க, மலை மாதிரி. இங்கே ஏதாச்சும் ரெசார்ட் மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக ஆக்குவாங்க. இதுதான் இவங்களோட பிளான். கிடைக்கிற இடத்துல கிடைக்கிற விஷயத்த வச்சு கிரியேட் பண்ணுவாங்க. எவ்வளோ பெருசில் இருக்கு பாருங்க அந்த இடம், அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்ல வந்து ஃபுல்லாக குப்பை கொட்டி. பட் ஆனால் அது பார்க்கும்பொழுது இப்போ குப்பை மாதிரியே தெரியாது. இங்கே ரோடு போட்டிருக்காங்களா, இது அப்படியே ரோடு போட்டாங்கன்னா இங்கே டென்ட்டு போட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி ரெசார்ட் மாதிரி ஓப்பன் பண்ணுறதுக்குமே பாசிபிள் இருக்குது. பட் இந்த இடமும் செம சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. அதே போல் குவைத்தில் வந்துட்டோம், குவைத்துக்கு நம்ம வேலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா தொழுவுறதுக்கு முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ நம்ம எங்கே எதுக்கு போகிறோமோ இல்லையோ தொழுவ போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கான முக்கியத்துவம் இருக்கும். ஆக்சுவலாக நேற்று கூட என்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு கேட்டாப்புல, உங்களுக்கு கடையில் இருக்கீங்களா தொழுவ போகிறதுலாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. தொழுவ போகிற டைமில் நம்ம கடையை க்ளோஸ் பண்ணிட்டு தொழுவ போயிட்டு வரலாம். அப்படி இல்லை கடையிலே தொழுகிறதா இருந்தாலும் தொழுவுனா அதுக்கு இங்கே இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது. ஸோ நான் ஆக்சுவலாக jummah தொழுகிறதுக்கு நான் நான் நினச்சேன்னா பக்கத்துலேயே தொழுகிட்டு கடைக்கு வந்து உடனே கடை திறக்க முடியும். பட் இந்த பள்ளிக்கு வந்தேன் அப்படின்னா ஜனாசா தொழுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது இல்லையா? ஸோ அந்த ஒரு ரீசன்னால தான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி நான் வந்தது. ஸோ இந்த மாதிரி தான் என்னோட jummah டைம் வந்து இப்படி தான் இருக்கும். எல்லாரும் jummah அப்படின்னா லீவு மெயின் திங்க் பண்ணுறது லீவு தான். பட் எனக்கு அந்த லீவு அப்படிங்கிறத என்னால் திங்க் பண்ணவே முடியல. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக லீவே இல்லாமல் எனக்கு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ எப்போ எனக்கு லீவு கிடைக்கும்னு சொல்லிட்டு எனக்கே தெரில. எனக்கு இந்த jummah எப்படி போகுது, உங்களுக்கெல்லாம் எப்படி போகுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நிறைய பேருக்கு லீவ் இருக்கும். சிட்டிக்கு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் மீட் பண்ணி ஒரு நல்ல ஹோட்டலில் வயிறார சூப்பராக சாப்பிட்டு ஸோ ஈவினிங் வந்து எங்கேயாச்சும் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு திரும்பி அந்த ஒரு நாள் முடியும் பொழுது எப்படி இருக்கும் அப்படிங்கிற பெயின் எனக்குமே தெரியும். شلون علم نفرات يبي يعلم عربي؟
علم عربي لازم هو يكلم نفر عربي.
اي
يقول مثلا glass شنو اسم داخل الهند؟
اي مدارس. اي اي مو مدرسة، مدرسة صح؟
اي داخل مدراس. زين. آه لا مو شرط مدرسه عادي.
آه
لازم يكلم نفر عربي عشان هو يعلم. لازم إيه face to face، هذا كذا، هذا مثلا بيت، هذا مثلا كتاب، هذا قلم.
اي لازم سوالف. اي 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 اي
هو يمسك يوري هذا قلم، شوي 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 شوي، عشرة يوم عشرين يوم هو يعرف كل شيء.
صح.
இதே மாதிரி தான் நானுமே அரபி கற்றுக்கிட்டேன். ஆக்சுவலாக அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அரபி நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு அரபி தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட பேசுங்க. தப்பாக பேசுகிறீங்க ரைட்டாக பேசுகிறீங்க அப்படிங்கிறது இல்லாமல் நீங்கள் பேசணும். ஃபேஸ் டு ஃபேஸ் பேசும்பொழுது தான் அரபி வரும். இந்த மாதிரி தான் நான் அவர்கிட்ட பேசி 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 தான் நான் வந்து அரபியே கற்றுக்கிட்டேன். அதே போல் ஒரு ஒரு திங்ஸும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, இப்போ பென் அப்படின்னா பெண்ணுக்கு கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நோட் புக்குக்கு கித்தாபுன்னு சொல்லுவாங்க. வீடு பேத். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குல்ல. ஸோ இது எல்லாமே நீங்கள் கூகுளில் போட்டாலுமே உங்களுக்கு கிடைக்கும். பட் கூகுளில் கரெக்ட் ப்ரொனன்சியேஷனில் கிடைக்கும். பேசுகிற ஸ்லாங்கு வேறு, நம்ம படிக்கிற வார்த்தை வேறன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. இப்போ நம்ம ஊரில் எப்படி இருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் தூய தமிழ். ஆனால் நம்ம எப்படி கேட்குறோம், எப்படி இருக்கீங்க. அதே போல தான் ஒரு வார்த்தைக்கு வந்து அரபியில் கரெக்டான ஜென் இது இது கலம் ஷோன் பத்தப்த் அரபி கலம் بس في نفرات هني سوالف قلم.
قلم. إيه. قلم.
ايه ايه கலம்.
اي بس عربي قلم. اي.
ஸோ இந்த மாதிரி தான் சில வார்த்தை மாறும். நீங்கள் கூகுளில் பார்க்கும்பொழுது கரெக்டான ப்ரொனன்சியேஷனில் கொடுக்கும். நீங்கள் அந்த மாதிரியும் படிச்சுக்கலாம். நான் என்ன ஈஸியாக சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு பேப்பரில் கலம் அப்படின்னா பென், பேத்னா வீடு, சியாரானா காரு, கசல்னா கழுவுறது, இந்த மாதிரி எழுதி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அரபி கற்றுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அண்டு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்படியே பேசிக்கிட்டே நான் கடைக்கு வந்துட்டேன். ஸோ கடைக்கு போயிட்டு ஆ அப்போ அப்துல்லா மௌஜூத் ஆ ஷோன் ஆர்ஃபன்ஸ ஆஹா என் ஓனர் இருக்கான், இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரில.
يعني شنو يقول أنا كلام من اليوم؟ طارق يقول آه رافي رافي.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் பாய், சி you. நான் உங்கள் naanumvlogger.